SRI SANKARA TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வளர்பிறை சஷ்டி. ஸோ இந்த வளர்பிறை சஷ்டியில என்ன தெய்வத்தை வணங்கினால் நமக்கு நல்லது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில், அதுவும் இந்த திங்கட்கிழமை நீங்கள் ஆஃபீஸ் போன உடனே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கு. லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஆதரவான ஒரு கிரகமாக இருக்க போறாரு. குடும்பத்திலையுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். குடும்பத்துல யாருக்காவது ஒரு குழந்தை பிறப்பு, இல்லை உங்க வீட்டில் ஒருத்தங்க வயசுக்கு வந்துட்டாங்க, இல்லை திருமணம் நிச்சயமாவது, இப்படி சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சுப செய்திகளை கேட்கக்கூடிய நாளாக அமைய போகுது மேஷராசி அன்பர்களுக்கு. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வது, பல வருடங்களாக பேசாமல் இருந்த தாய் தகப்பன் இல்லை பெற்றோர்களை பிரிந்து இருக்கிறீங்க, கூட பிறந்தவங்களை பிரிஞ்சிருக்கீங்க, இந்த மாதிரியான ஒரு குடும்பம் ஒன்று சேருவது அப்படிங்கிறது இந்த நாள்ல நீங்க பார்க்க போறீங்க. என்ன ஒரு ஆனந்தமான நாள்லப்பா, இத்தனை விஷயங்கள் இன்னைக்கு எல்லாம் நல்லது நடக்குது அப்படின்னா கண்டிப்பா நம்ம இறைவனுக்கு ஒரு நன்றியை சொல்லணும் இல்லையா? இன்னைக்கு சஷ்டியை அப்படிங்கும்பொழுது, அதுவும் வளர்பிறை சஷ்டி, கண்டிப்பா ஒரு முருகன் கோவிலுக்கு போயிட்டு நீங்க பிரார்த்தனையை செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க பங்கு சந்தையின் முதலீட தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி பண பாக்கியை வசூல் செய்வதற்கான ஒரு நாளாகவும் அமைகிறது. இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க தாராளமாக செய்யலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு வேற என்னெல்லாம் இன்னைக்கு நல்லது நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பம் ஏற்படும். இவ்வளோ நாளா நம்ம சரி வேண்டாம், நமக்கு வே நம்ம வந்து ஒரு திருமண விஷயத்துல நம்ம எதுவும் முடிவெடுக்காம இருக்கோம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சுப முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. பெற்றோர்களுக்கும் நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். இன்னைக்கு ஒரு சிலருக்கு நமக்கு தன லாபங்கள் இருக்கும். அதனால நீங்க பழைய பாக்கிகள் எல்லாம் வசூல் செய்யக்கூடிய நாளாகவும் அமைகிறது. ரிஷபராசி அன்பர்கள் இன்று திங்கட்கிழமை கண்டிப்பாக ஒரு விநாயகர் ஆலயத்தில் ஆஹ் சுவாமிக்கு வந்து தேங்காய் உடைப்பதோ அல்லது தேங்காய் மாலை சாற்றுவதோ ரொம்ப விசேஷம். மிதுன ராசி நேயர்கள், குடும்பஸ்தானத்தில் சந்திரன் இருப்பது மன அமைதியை கொடுக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு பல காலமாக ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க இல்லை நீண்ட மருத்துவ செலவுல இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதுக்கான போதும், இதுக்கு மேல நீங்க வர வேண்டாம் அப்படின்னு ஹாஸ்பிட்டல்ல சொல்ற ஒரு நல்ல செய்தியை கேட்கலாம். இதை விட என்ன ஒரு நல்ல நாள் அமைய போகுது இல்லையா? அதே மாதிரி இன்றைய நாளில் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமையும். இன்றைய நாளில் காலை வேளையில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து இன்னைக்கு காலையில நீங்க சிவபெருமான் ஆலய வழிபாடு செய்யறது நல்லது. முடிந்த வரையில் இந்த மிதுன ராசி நேயர்கள் உச்சிகால பூஜைக்கு சிவபெருமானுக்கு வில்வர்ச்சனை செய்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கடகராசி அன்பர்கள், உங்க ராசியில தான் இன்னைக்கு சந்திரன் சஞ்சாரம் செய்கிறாரு. மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். இன்னைக்கு ஒரு சிலருக்கு கடல் தாண்டி போகக்கூடிய யோக அமைப்பும் இருக்கும். ரொம்ப நாளா தட்டி போகுது, என்னுடைய ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் ரொம்ப ஸ்டாக்னண்டா இருக்கு, எனக்கு வீசா ப்ராப்ளம் இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இன்ஃப்ளோ ஆஃப் மணி, இன்னைக்கு உங்களுக்கு தன லாபங்கள் இருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு நாளாக அமையும். அது மட்டும் இல்லாமல் புதுசா ஏதாவது நீங்க செய்யணும், இல்லை புதிய வியாபாரம் ஏதாவது தொடங்கணும்னா சஷ்டி திதியான இன்றைய நாளில் அதை செய்யலாம். உங்களுக்கு பல மடங்காக அது பெருகுவதற்கு இந்த நாள் உங்களுக்கு உறுதுணையாக அமைகிறது. இந்த திங்கட்கிழமை காலை வேளையில் நீங்க நல்ல ஒரு சிவன் ஆலயம் போயிட்டு உங்களுக்கு வந்து ருத்ரம் தெரியும், இல்லை வந்து சமக்கம் தெரியும், இந்த இதெல்லாம் நான் ரொம்ப நல்லா சொல்லுவேன் அப்படின்னா அங்கே உட்காந்து சொல்லுங்க. அப்படி இல்லையா இன்னைக்கு காதால கேளுங்க. இந்த சந்திரன் உங்களினுடைய ராசியில அதுவும் திங்கட்கிழமையான இன்றைய நாளில் சிவ வழிபாடும் ருத்ர ஜமக்கம் வேத கோஷங்கள் இதெல்லாம் கேட்டீங்கன்னா மனசுல நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் நிறைய இருக்கும். இன்னைக்கு கோர்ட்டு கேஸு வழக்குகள் இது இருந்தால் இதுல கொஞ்சம் அலைய வேண்டிய சூழ்நிலைகள் அதிகமாகவே இருக்கும். என்ன இன்னைக்கு நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டட் மோட்ல இருக்கலாம், இல்லை உடல் ஆரோக்கியத்தில் சின்ன உபாதைகள் ஏற்படலாம். இதெல்லாம் எனக்கு வந்து எந்த தடைகள் வந்தாலும் அதை மீறி நான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக காலையில விநாயகர் ஆலய வழிபாடை முதல்ல செய்யுங்க. அது மட்டும் அல்லாமல் குலதெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன விதமான உடல் உபாதைகள் வரலாம். ஸ்கின் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இல்லைன்னா கண்ணு சம்பந்தப்பட்டது, இதுல நம்ம கவனம் செலுத்துவது நல்லது. சிம்மராசினியர்களுக்கு இன்று எதிரிகளை வெல்லக்கூடிய நாளாகவும் அமைகிறது. அதனால இன்னைக்கு வளர்பிறை சஷ்டியாக இருப்பதனால் உங்களுக்கு ஆஃபீஸ்ல பிரச்சனையா இல்லை குடும்பத்துல வந்து சத்ருக்களா முருகன் ஆலயம் சென்று ஆஹ் நல்ல கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதோ அல்லைன்னா இன்னைக்கு சத்ரு வந்து நமக்கு ஆஹ் எந்த விதத்திலையும் ஒரு உபாதைகள் செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பைரவர் ஆலயம் சென்று கூட தீபங்கள் ஏற்றலாம். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மிகுந்த லாபகரமான நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ரெண்டுமே நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால இன்றைய வளர்பிறை சஷ்டியில் நீங்க சத்ரு சம்ஹார மூர்த்தியை சென்று வழிபாடு செய்வது நல்லது. முருகப்பெருமான் மற்றும் அகோர மூர்த்தியையும் இன்றைய நாளில் வணங்கலாம். சிவன் ஆலயங்களில் இருக்கக்கூடிய பைரவர் இவங்களையும் சென்று வணங்கும் பொழுது நமக்கு மறைமுக எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும்.
துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு சற்று குழப்பமான நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் நமக்கு குழப்பத்தை தரலாம். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லைனாலும் இந்த காலையில நமக்கு நம்ம நல்ல தெளிவா இருந்தா கூட இந்த வீட்டில் இருக்கிறவங்க இல்லைன்னா ஆஃபீஸ்ல இருந்து யாராவது ஃபோனை போட்டு நம்மளை குழப்பிடுவாங்க. இன்றைய நாளில் மன தெளிவு உங்களுக்கு வேண்டும். ஆஹ் சந்திர பகவானின் சஞ்சாரம் நமக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன அலைச்சல்கள், சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு எரிச்சல் வர்றது, கோபம் வர்றது, இந்த மாதிரியான இது இருக்கும். ஸோ சக ஊழியர்கள் மற்றவங்களோட நம்ம வேலை பண்ணும்போது நம்மளோட டெம்பரமெண்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணணும். வீட்லேயும் நம்ம கோவப்படாமல் இருக்கணும். அண்ட் இன்றைய நாளில் கடன் வாங்குவதோ கடன் கொடுப்பதையோ தவிர்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. இன்னைக்கு விசாகம் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருந்தாலும் கூட இந்த சந்திராஷ்டமத்துல சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்கனால இன்னைக்கு சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் பண்ணுங்க. மனதிற்கு நிறைவான நாளாக அமையும். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று மாலை பொழுதில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. விநாயகருக்கு நீங்க பால் அபிஷேகம் செய்தாலும் நல்ல பலன்கள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி பொருந்திய நாளாக இருக்கும். திருமண யோகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு. இன்று பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மருத்துவ ரீதியான பிரச்சனைகள், நீண்ட நாளாக இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் இது எல்லாம் உங்களுக்கு மாறக்கூடிய சூழ்நிலைகளும் வரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. இந்த நாளில் நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் முருகனையும் வணங்கலாம். மகர ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். சப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று காதல் வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருப்பார். காதல் வாழ்க்கைகள் திருப்திகரமாக இருக்கும். நீங்கள் திருமண விஷயங்கள் பேசுவதாக இருந்தால் இன்று அந்த முயற்சியை எடுக்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் நல்ல செய்திகளும் உண்டு. குழந்தைகளால் பெருமை சேரக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. இன்று தன லாபங்கள் உண்டு. புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியை தரும். கும்பராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு குதூகலமான நாளாக இருக்கும். தொலைதூர செய்திகள் நன்மையை தரும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனச்சோர்வு நீங்கி இன்று உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பேசாமல் இருந்த சொந்த பந்தங்கள் மற்றும் நண்பர்கள் ஒன்று கூடுவது, இன்றைய நாளில் குடும்பம் ஒன்று சேருவது உங்களுக்கு சந்தோஷத்தை தரலாம். கும்பராசி நேயர்களுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சில வழக்குகள் விசாரணைகளில் அலைச்சலை கொடுத்திருக்கலாம். இன்று உங்களினுடைய முயற்சியால் அது வெற்றி அடையும்.
மீனராசி நேயர்கள், இன்று சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் குழந்தைகளால் பெருமை சேரக்கூடிய ஒன்றாக அமைகிறது. குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் புதனின் சஞ்சாரம் மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருந்த பகை நீங்கும். இன்று பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முயற்சிகள் செய்யலாம். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது இன்றைய நாளில் உங்களுக்கு லாபத்தை தரும். மீனராசி நேயர்கள் இன்று விநாயக பெருமானை வழிபாடு செய்து பால் அபிஷேகம் செய்தால் வெற்றி நிச்சயம் உண்டு. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு வளர்பிறை சஷ்டி. இந்த வளர்பிறை சஷ்டியில நாம என்ன விதமான தெய்வங்களை வழிபாடு செய்யலாம், இல்லை என்ன செய்தால் நமக்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட ரீதியாக இந்த சித்திரை மாதம், இந்த சித்திரை மாதத்தில் இன்னைக்கு என்ன விசேஷம் இந்த சஷ்டியில அப்படின்னு பார்க்கும்பொழுது, சூரியன் உச்சபலத்தோட இருக்காரா, சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்காரு. ஸோ இந்த அமைப்புல இருக்கும் பொழுது சூரியனும் சந்திரனும் எப்பொழுதுமே காலத்தை நிர்ணயம் செய்யக்கூடியவர்கள் இவங்க ரெண்டு பேர் தான், சூரியனும் சந்திரனும் தான். ஸோ இன்றைய நாளில் இந்த வளர்பிறை சஷ்டியில் சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது நமக்கு இன்னைக்கு அவர் புனர்பூசம் பூசம் நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றாரு. அண்ட் சூரியன் வந்து உச்சபலம் பெற்று மேஷ ராசியில இருக்கிறாரு. அவர் சுக்கிரன் புதனுடன் சேர்ந்திருக்கிறார். ஸோ இந்த காம்பினேஷன்ல இந்த சஷ்டி திதியில நம்ம எது செய்தாலுமே வளரும். நம்ம அக்ஷய திருத்தியை சொல்றோம் இல்லையா, அதை விட இன்னைக்கு இன்னும் ஒரு சிறப்பான நாள் தான். அதனால இன்றைய நாளில் நீங்க போய் ஒரு தங்கம் வாங்குறதோ, வெள்ளி வாங்குறதோ, விதை விதைக்கிறதோ, ஒரு செடி வாங்கி வைக்கிறதோ, இல்லை உங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்றது, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக வளரும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த சஷ்டி திதியில நமக்கு எப்பொழுதுமே எல்லா இடத்துலையுமே சத்ருக்கள் இருந்துட்டே இருப்பா. இந்த சத்ருக்கள் இருக்கிறதுனால நமக்கு மன சோர்வு ஏற்படலாம். என்னடா நம்ம இவ்வளோ பண்றோம், ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம காலை வாரிக்கிட்டே இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு எரிச்சல், கோபம், இது எல்லாமே வரும். ஸோ இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா, இந்த சஷ்டி திதியில ஏதாவது ஒரு எல்லை தெய்வ வழிபாடை நீங்க வச்சுக்கலாம். ஒண்ணு வாராகி அம்மனை போய் பார்க்கலாம், இல்லை முருகப்பெருமானை பார்க்கலாம், அகோர வீரபத்ரரை வணங்கலாம், பைரவரை வணங்கலாம், சரபேஸ்வரரை வணங்கலாம், பிரத்யங்கரா தேவியை வணங்கலாம். ஸோ உங்களுக்கு ஆஃபீஸில் யார் மேலேயாவது எனக்கு எப்போ பாரு ஒரு கோபம் இருந்துகிட்டே இருக்குது, இல்லை என்னை வந்து காலை வாரிக்கிட்டே இருக்காங்கன்னா நீங்கள் சுவாமிக்கு போய் பிரார்த்தனை பண்ணி அவங்க நம்ம பக்கம் வராமல் இருக்கட்டும் அப்படின்னு சத்ருக்கள் நம்ம பக்கம் வராமல் இருக்க ஒரு பிரார்த்தனையை போய் நீங்கள் செய்யலாம். ஒரு தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்தாலே இறைவன் நம் பக்கம் தான். என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.